எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றோம். The winds of Islam நேயர்களுக்கு பல்வேறு கல்வி சார்ந்த, இலக்கியம் சார்ந்த, சமூக வளர்ச்சி குறியீடுகள் சார்ந்த பல்வேறு காணொளிகளை தொடர்ச்சியாக வழங்கி வருகிறோம். அதே வரிசையில் இன்றைக்கு நாம் எடுத்திருக்கின்ற விஷயம், இந்திய அறிவியல் மையம், பெங்களூரில் செயல்படக்கூடிய இந்திய அறிவியல் மையத்தினுடைய ஓப்பன் டே என்று சொல்லப்படுகிற அவர்களுடைய அந்த ஒரு திருவிழா போன்ற ஆண்டுதோறும் நடைபெறும் ஒரு நிகழ்ச்சி எதிர்வரக்கூடிய march 1 பெங்களூரில் நடைபெற இருக்கிறது. நம்முடைய குழந்தைகளை இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கும் நம்முடைய வளர்ச்சிக்கும் ஆகச் சிறந்த அறிவியல் ஆளுமைகளாக உருவாக்கிட ஆர்வம் உள்ளவர்கள் அனைவரும் சென்று பார்க்க வேண்டிய ஒரு இடம். எதற்காக இந்த நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது? அந்த அறிவியல் மையத்தினுடைய பங்களிப்பு இந்த நாட்டுக்கு எந்த வகையில் இருந்திருக்கின்றது? அந்த அறிவியல் மையம் உருவாக்கிய ஆக சிறந்த ஆளுமைகள் யாரெல்லாம்? எதற்காக நம்முடைய குழந்தைகள் சென்று பார்க்க வேண்டும்? அதனால் அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன என்பதை பற்றி அறிவியல் ஆய்வாளரும் பல்வேறு கட்டுரைகளை அறிவியல் சார்ந்த விஷயங்களை எழுதி வருவதோடு கல்வி சார்ந்த பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி வரக்கூடிய தமிழக முஸ்லிம் கல்வி இயக்கத்தினுடைய ஆலோசகர் சகோதரர் முகமது அனஸ் அவர்கள் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரோடு நாம் அவருடைய உரையை இதன் மூலமாக கேட்கலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. winds of இஸ்லாமுடைய இன்னொரு ஒரு கல்வி சம்பந்தப்பட்ட காணொலியில இன்னைக்கு நம்ம வந்து அண்ணா சொன்னது போல இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸோடைய ஓப்பன் ஹவுஸ் டே அது சம்பந்தப்பட்ட தகவல்களை பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ் வந்து என்ன மாதிரியான கான்ட்ரிபியூஷன்ஸை இந்த சொசைட்டிக்கு பண்ணியிருக்கு, அந்த நிறுவனத்துடைய பர்பஸ் என்ன, அதை யார் உருவாக்குறாங்கன்ற ஒரு சின்ன ஹிஸ்டரியை நம்ம தெரிஞ்சுக்கணும். கிட்டத்தட்ட 1800ல 1900ல 1909வது வருஷம் இது ஓபன் பண்ணப்பட்டுச்சு. இதுக்கு பின்னாடி இருந்தவங்க யாரு அப்படின்னா டாடா குரூப்ஸ், சார் டாடா இருக்காங்க இல்லையா, அவங்க தான் இந்தியாவுடைய அறிவியல் வளர்ச்சியில தொழில்நுட்பம் சார்ந்த நிறைய கண்டுபிடிப்புகள் முன்னெடுக்கப்படணும் அப்படிங்கிற நோக்கத்துல இந்தியாவில இந்த மாதிரியான ஒரு சென்ட்ரல் பிரீமியம் இன்ஸ்டிடியூஷன் வேணும்னு சொல்லி நாடு முழுக்க பயணம் பண்ணி தங்களுடைய ஓன் ஃபண்ட்ல இருந்து ஒரு இன்ஸ்டிடியூஷனை கிரியேட் பண்ண நினைச்சாங்க. அப்போ மைசூரினுடைய ராஜாவாகவும் இருந்த ராஜாவாக்கள் இருந்தவங்க வந்துட்டு எங்களுடைய பங்களிப்புல நாங்க இந்த எங்களுடைய சிட்டில பெங்களூரு மைசூர்ல வந்துட்டு நீங்க இந்த நிறுவனத்தை உருவாக்குங்க, நாங்க இதுக்கான ஃபண்டிங் பண்றோம்னு சொன்னாங்க. அப்போ அந்த இன்ஸ்டிடியூஷன் வந்து கிட்டத்தட்ட 370 ஏக்கர் மைசூருடைய சமஸ்தானத்திலிருந்து தானமா பெறப்பட்டு ரத்தன் டாடா போன்ற பல இண்டஸ்ட்ரியலிஸ்ட் வந்து கான்ட்ரிபியூட் பண்ணி உருவாக்கப்பட்டதா இந்தியன் இன்ஸ்டிடியூட் ஆஃப் சயின்ஸ் 1909 ஆரம்பிக்கப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட பல நூற்றாண்டுகள், நம்ம 2-3 நூற்றாண்டுகள் கடந்து வந்துட்டோம். இதனுடைய கான்ட்ரிபியூஷன்ஸ்ல ரொம்ப முக்கியமான ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, நாட்டினுடைய எல்லா விதமான சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி இன்ஸ்டிடியூஷன்ஸ், ISROவா இருக்கட்டும், DRDOவா இருக்கட்டும், BARC பார்க்கா இருக்கட்டும், எல்லாத்தினுடைய ஆரிஜின்ஸ் இங்க இருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். ஒண்ணு அந்த இன்ஸ்டிடியூஷனுடைய பிளானே இங்க இருந்து போட்டிருப்பாங்க, அல்லது இன்ஸ்டிடியூஷனோட ஃபவுண்டர்ஸ் வந்து இங்க இருந்தா உருவாகி போயிருப்பாங்க. நோபல் பரிசு பெற்ற சர் சி வி ராமன் இந்த இன்ஸ்டிடியூஷனுடைய ஃபர்ஸ்ட் இந்தியன் Director. 2 நூற்றாண்டுகள், கிட்டத்தட்ட 2-5 வருஷமா வந்துட்டு பிரிட்டிஷ் வந்துட்டு இதனுடைய டைரக்டர்ஸா இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் இந்தியன் Director வந்து சர் சி வி ராமன் தான். ரொம்ப முக்கியமான ஒரு இன்வென்ஷன் IIScயோடது அப்படின்னு சொன்னா, நாம இன்னைக்கு எல்லார் வீட்லயும் பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான இன்வென்ஷன் சொன்னா மைசூர் சாண்டல் சோப் இருக்குல்ல, அந்த மைசூர் சாண்டல் சோப்புடைய ஃபார்முலாவை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டிசைன் பண்ணது இந்த IIScனுடைய ரிசர்ச் ஸ்டூடெண்ட் ஒருத்தர். இங்க இருந்து இங்கிலாந்து போயிட்டு சோப் உருவாக்குறதுக்கான டெக்னாலஜி தெரிஞ்சுட்டு வந்து கர்நாடகால இந்த சோப் அண்ட் டிட்டர்ஜென்ட்டுக்கான ஒரு தனி டிபார்ட்மெண்ட்டை உருவாக்கி அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு கீழே தான் இன்னைக்கு நம்ம யூஸ் பண்ணக்கூடிய மைசூர் சாண்டல் சோஃபா இருக்கட்டும், அதனுடைய பவுடர்ஸா இருக்கட்டும், ஆயில்ஸா இருக்கட்டும், அவங்களுடைய ஃபர்ஸ்ட் ரிசர்ச் ப்ராடக்ட் இதுதான். கிட்டத்தட்ட 6 வருஷத்துல 5 இண்டஸ்ட்ரியை ஸ்டார்ட் பண்ண உடனே அங்க முதல்ல சேர்ந்த ஸ்டூடெண்ட்ஸ் உருவாக்குனாங்க. அதுல ஒரு இண்டஸ்ட்ரி மைசூர் கர்நாடகாவுடைய சோப் அண்ட் டிட்டர்ஜென்ட் கம்பெனி. கிட்டத்தட்ட வருஷத்துக்கு 300 கோடி ரூபாய் இந்த ஒரு பிசினஸ் மட்டும் கர்நாடகா கவர்மெண்ட்டுக்கு எடுத்துட்டு வந்து கொடுக்குது. இதான் அவங்களுடைய முதல் ரிசர்ச். அதுக்கடுத்து DRDO முக்கியமான பங்களிப்பு, முதல் முதல்ல ஸ்டார்ட் பண்ண DRDO நிறுவன தலைவர்கள் இங்கிருந்து உருவாகி போனாங்க. ISROல நிறைய மாற்றத்தை கொண்டு வந்தவங்க IISc இன்ஸ்டிடியூஷனோட ரொம்ப நெருங்கின தொடர்பு இருந்தாங்க. இது IISc ஒரு சின்ன ஹிஸ்டரி. ரெண்டாவது, IISc open house டேக்கு நாம ஏன் போகணும், நம்ம குழந்தைகளை ஏன் கூட்டிட்டு போகணும் அப்படின்னா, நாட்டினுடைய உயர்ந்த நிறுவனங்கள்ல சென்ட்ரல் பிரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல படிக்கிறது மூலமா மட்டும்தான் நம்ம பசங்களுக்கு ரிசர்ச்சினுடைய கரண்ட் அப்டேட் என்னங்கிறது தெரியும். கிட்டத்தட்ட அந்த இன்ஸ்டிடியூஷன் இன்னைக்கு வந்துட்டு அந்த ஒரு சிங்கிள் பெங்களூர்ல இருக்கக்கூடிய கேம்பஸ் 440 ஏக்கர். அது அல்லாம தனியா ஒரு 1500 ஏக்கர்ல இன்னொரு ஒரு சப்சிடரி இன்ஸ்டிடியூஷனா உருவாக்கிட்டு இருக்காங்க. அப்ப 440 ஏக்கர்ல வருஷத்துக்கு எத்தனை பசங்க போய் படிக்கலாம் அப்படின்னா ஏறக்குறைய 210 220 இன்டேக்ஸ் மட்டும் தான் அவங்க எடுப்பாங்க.
ஓ,
அப்ப மொத்தமா கிட்டத்தட்ட ஒரு 10 பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸ் உள்ள இருக்காங்கன்னா அந்த 10 பேட்ச் ஸ்டூடெண்ட்ஸும் சேர்ந்து இந்த 440 ஏக்கர்ல போய் படிக்க போறாங்கன்னா அந்த இன்ஸ்டிடியூஷன்ல என்ன இருக்குங்கிறத எவ்வளவு வார்த்தைகளால வந்துட்டு நம்ம பசங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணாலும் புரியாது. நேர்ல போய் பார்த்தோம்.
ஆமா.
அந்த நேர்ல போய் பார்க்கறதுக்கான ஒரு நல்ல கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி தான் இந்த ஓப்பன் ஹவுஸ் டே. இந்த ஓப்பன் ஹவுஸ் டே கான்செப்ட் என்ன அப்படின்னா, பொதுமக்கள், படிச்சுட்டு இருக்கக்கூடிய பசங்க, இண்டஸ்ட்ரியில இருக்கக்கூடியவங்க, கல்வி சேவை செய்யக்கூடியவங்க யாருனாலும் அந்த இன்ஸ்டிடியூஷனை நேர்ல வந்து பார்க்கலாம். அங்க சில எக்ஸ்பெரிமெண்ட்ஸ், சயின்ஸ் லெக்சர்ஸ், அதே போல IISc-குள்ள வந்து படிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் என்னென்ன, இங்க என்ன மாதிரி ரிசர்ச் நடக்குதுங்கிற எல்லாத்தையுமே அவங்க நமக்கு ஷோகேஸ் பண்ணுவாங்க. இந்த நிகழ்வு தான் இந்த வருஷம் வரக்கூடிய march 1 தேதி நேஷனல் சயின்ஸ் டேக்கு அடுத்த நாள் வந்துட்டு அவங்க ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. அவசியம் நம்மளுடைய குழந்தைகளை கல்வி சேவை செய்யக்கூடிய அமைப்புகள் நிறைய பசங்களை ஸ்பான்சர் பண்ணி அங்க அனுப்பி வைக்கணும். அதுக்கான டிராவல் எக்ஸ்பென்சியோ அல்லது ரெசிடென்ஷியல் எக்ஸ்பென்சியோ எதையாவது ஒன்று ஏற்றுக்கிட்டு நம்ம அவங்கள பசங்களை அங்க அனுப்பிச்சு வச்சோம் அப்படின்னா சயின்ஸ் மேல அவங்களுக்கு நல்ல இன்ட்ரெஸ்ட் வரும். இன்னொன்னு, நம்ம எவ்வளவு நிகழ்ச்சிகள் நடத்தியும் அந்த பசங்கள்ட்ட உருவாக்கணும்னு நினைச்ச ஒரு அவுட்புட்டை இந்த ஒரு இன்ஸ்டிடியூஷனை நேர்ல போய் பார்த்துட்டு வரது மூலமாக அவங்கள்ட்ட நம்ம கல்வி மேல மிகப்பெரிய ஆர்வத்தை ஏற்படுத்த முடியும். இதுல நிறைய நமக்கு இப்போ march1 தேதி நடக்கிறதுல நிறைய சில பேரியர்ஸும் இருக்கு. ஒண்ணு என்ன அப்படின்னா, 12th ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எக்ஸாம் நடந்துட்டு இருக்கும், 10th students எக்ஸாம்க்கு ப்ரிப்பேர் பண்ணுவாங்க. அப்ப என்ன செய்யலாம்னு சொல்லி சொன்னா பேரண்ட்ஸ் போகும். பேரண்ட்ஸ் போய் பார்த்துட்டு வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்ததுங்கிறத உங்க பசங்கள்ட்ட சொல்லுங்க. நோம்புண்டை மாசம் கரெக்டா அன்னைக்கு தான் ஆரம்பிக்குது அப்படிங்கிறதுனால இது வந்து வெளிநாடு வரைக்கும் போக வேண்டிய தேவையில்லை. இங்க இருந்து ஒரு 350 கிலோமீட்டர் தான் டிராவல் பண்ண போறோம். ஸோ நோம்போட தாராளமா போகலாம். பெங்களூருடைய டெம்பரேச்சர் ஒன்றும் அவ்வளவு ஹைலாம் இல்லை. நிறைய பேரண்ட்ஸ் கேட்கும் போது நம்ம இந்த ஆக்சஸ் பண்ணியிருக்கோம். ஒருவேளை உங்க பசங்களை கூட்டிட்டு போறதுக்கு கஷ்டமா இருக்கும்னு நீங்க யோசிச்சீங்க அப்படின்னாக்கா தாராளமா நீங்க போயிட்டு வாங்க. நீங்க போயிட்டு வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸை உங்க பசங்களுக்கு சொல்லுங்க. 1000 விஷயங்கள் கல்வி சம்பந்தமா உட்கார்ந்து படிக்கிறதை காட்டிலும் நேர்ல போய் பார்த்துட்டு வர்றது மிகப்பெரிய மாற்றத்தை நம்மளுடைய மனசுல உருவாக்கும் இன்ஷா அல்லாஹ். இது போல இந்த மாதிரியான நிறைய ஓப்பன் ஹவுஸ் டே சம்பந்தப்பட்ட தகவல்களை தொடர்ச்சியா நம்ம winds of Islam YouTube channel மூலமா கொடுக்க இருக்கோம். அதே போல இந்த மாதிரியான பிரீமியம் இன்ஸ்டிடியூஷன்ஸ்ல என்னென்ன கோர்சஸ் இருக்கு, அதோட இன்டேக்ஸ் என்ன, அதோடைய ஃபீஸ் ஸ்ட்ரக்சர் என்னங்கிற சம்பந்தமான நிறைய தகவல்களை இந்த சேனல் நம்ம இந்த youtube channel வழியா ஷேர் பண்ண இருக்கோம். ஐஏஎஸ்சில வந்துட்டு ரெண்டே ரெண்டு டிகிரி தான். ஒன்னு பிஎஸ்சி ரிசர்ச்னு ஒரு இன்டிகிரேஷன் டிகிரி இருக்கு. அதே போல இன்ஜினியரிங் அண்ட் டெக்னாலஜி 2 டிகிரி இருக்கு. இதுல பிஎஸ்சி ரிசர்ச் ப்ரோக்ராம்ல வந்துட்டு நீங்க ஜேஇ மெயின்ஸ் வழியாவும் ஜேஇ அட்வான்ஸ் வழியாவும் இன்னும் ஸ்பெசிபிக்கா நீட் எக்ஸாம் வழியாவும் நீங்க என்டர் ஆகலாம். நீட் எக்ஸாம் நமக்கு என்ன தெரியும் அப்படின்னா மெடிசன் போறதுக்கான என்ட்ரன்ஸ் எக்ஸாம் இல்ல, ஐஏஎஸ்சிக்கான என்ட்ரன்ஸ் எக்ஸாம்லயும் நீட்டோட கட் ஆஃப் வச்சு போக முடியும். அதுக்கான சான்சஸ் இருக்கு. இன்னொன்னு இதுல ஒரு ஃபன்னான ஃபேக்ட் என்ன அப்படின்னா, இந்த பிஎஸ்சி ரிசர்ச் ப்ரோக்ராமோட ஃபீஸ் வந்து வருஷத்துக்கு ஏறக்குறைய 30,000 ரூபாய். நீங்க வந்துட்டு ஜேஇ மெயின்ஸ்ல டாப் 10,000ல வந்து இந்த இன்ஸ்டிடியூஷன்ல நீங்க போய் ரெஜிஸ்டர் பண்ணீங்க அப்படின்னா இன்ஸ்பயர்னு சொல்லி ஒரு ரிசர்ச் ஸ்காலர்ஷிப் இருக்கு. அந்த ஸ்காலர்ஷிப் மட்டும் உங்களுக்கு வருஷத்துக்கு 60,000 ரூபாய். ஃபீஸ் 30,000, நம்ம கிடைக்கிற ஸ்காலர்ஷிப் 60,000. இந்த மாதிரி நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இந்த இன்ஷால்லா இன்னொரு ஒரு காணொலியில ஐஏசி சம்பந்தமான முழு விஷயங்களை நம்ம ஷேர் பண்ணுவோம். இப்ப நம்ம சொல்ல வர விஷயம் என்ன அப்படின்னா, இந்த ஓப்பன் ஹவுஸ் டேவை கஷ்டப்படாம நீங்க கண்டிப்பா நீங்க நேர்ல போய் விசிட் பண்ணுங்க. உங்க பசங்களுக்கு ரிசர்ச் மேலையும் சயின்ஸ் மேலையும் எஜுகேஷன் மேலையும் இன்ட்ரெஸ்ட் கிரியேட் ஆகும்.
இப்போ அந்த ஓப்பன் இதுக்கு போகிறதுக்கு வந்து எந்த மாதிரி ஏதாவது புக்கிங், அதாவது ரிசர்வேஷன் பண்ணக்கூடிய ஏதோ இது அவசியம் இருக்கா?
இருக்கு. ரிசர்ச் நம்ம வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணிட்டு போகணும். அதுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம் லிங்க் கொடுத்துருக்காங்க. இன்ஷால்லா நம்ம யூடியூபோட டிஸ்கிரிப்ஷன்ல போடுவோம். அல்லது என்னுடைய நம்பருக்கு அவங்க கான்டாக்ட் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு ஒருவேளை ரெஜிஸ்ட்ரேஷன்ல எந்த சிக்கல் இருந்தாலும் நாம தாராளமா அவங்களுக்கு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி தரலாம். ரெண்டு விதமா போகலாம். ஒன்னு பேரண்ட்ஸ் கூட்டிட்டு போறது, இன்னொன்னு இன்ஸ்டிடியூஷன் வழியா ஸ்கூல்ஸ் காலேஜஸ் வழியா பசங்களை கூட்டிட்டு போறது. ரெண்டுக்கும் தனித்தனி ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க் இருக்கு. அது நம்ம டிஸ்கிரிப்ஷன்ல கண்டிப்பா கொடுப்போம். என்னோட நம்பருக்கு அவங்க கான்டாக்ட் பண்ணாலும் அதுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் நம்ம பண்ணி தரலாம்.
உங்கள் நம்பரை சொல்லுங்களேன்.
860 80 33532. மறுபடியும் ரிப்பீட் பண்றேன், 860 80 33532.
ஓகே ஓகே. இப்போ இதை வந்து டிஸ்கிரிப்ஷன்லேயும் போடுவோம். நீங்கள் வந்து ஆலோசனை கேட்குறவங்க வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணால் நீங்கள் வந்து அதுக்கு ஆலோசனை கொடுக்க தயாராக இருக்கீங்க இல்லையா?
தாராளம், கண்டிப்பா ஆலோசனை கொடுக்குறோம். போயிட்டு வரதுக்கான ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றோம். இன்னும் அடிஷனலா போயிட்டு எந்த பஸ்ல எப்படி போய் ஈஸியா ரீச் பண்ணாங்கிற விஷயத்தை கூட தாராளமா சொல்றோம். ஒரே ஒரு அப்ஜெக்டிவ் தான், வருஷத்துக்கு கிட்டத்தட்ட 50,000 பேர் அந்த இன்ஸ்டிடியூஷன் போய் பாக்குறாங்க.
ஓகே. ம்
அதுல குறிப்பிட்ட தகுந்த அளவாவது நம்முடைய சமூக மக்கள் அதிகமா இருந்தாங்கன்னா நமக்கு பிரயோஜனம்.
ம். ஆனால் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து வெகுஜன ஊடகங்கள்ல, அந்த வழக்கமான ஊடகங்கள் எல்லாம் பெருசாக செய்தியே வர்றது இல்லையே, வருதா எதுவும்?
இல்ல, வர்றதில்ல. இதுதான் வந்துட்டு ரொம்ப ஆச்சரியமான விஷயம்.
வர்றது.
ஏன் வர்றதில்லை அப்படிங்கறத பத்தி தெரியல.
ம்
பட் என்ன அப்படின்னா இது எல்லாத்துக்கும் பொதுவான தகவல் போல தெரியுது. நாங்க விசாரிச்ச வரைக்கும் நிறைய பேருக்கு வந்துட்டு இந்த ஓப்பன் ஹவுஸ் டேங்கிறது ரொம்ப காமனான ஃபேக்ட் மாதிரி தெரியுது.
ம் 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 ம்
நமக்கு தான் ரொம்ப ஆச்சரியமா இருக்கு போல. ஏன்னா ஃபர்ஸ்ட் டைம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 20 டைம்ஸ் இந்த ஓப்பன் ஹவுஸ் டே நடந்திருக்கும். ஆனா இந்த வருஷம் தான் நம்ம இது சம்பந்தமா வந்துட்டு கொஞ்சம் ஈடுபாடோட வேலை செய்ய ஆரம்பிச்சோம்.
ம்
ஏன்னா அதனுடைய வேல்யூ தெரிஞ்சதுனால கண்டிப்பா வெகுஜன ஊடகங்களையும் சம்பந்தமான நிறைய கண்டென்ட் ஷேர் பண்ண போறோம்.
ம் ம்.
அப்பதான் நிறைய மக்களுக்கு இது போய் சேரும்.
ம் ம் ம். ஏன்னா நம்ம இந்த மாதிரி இதில் நம்ம வீடியோக்களை உட்காந்து ரிசர்ச் பண்ணும்போது தான் இப்போ சமீபத்தில் தான் இந்தியன் மேக்ஸ் அசோசியேஷன் சார்பாக ஒரு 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 வாரம் 10 நாளைக்கு முன்னாடி தான் ஏதோ ஒரு ப்ரோக்ராம் நடத்துனதாக கூட நம்ம செய்தி படித்தோம். நமக்கு அது நடந்து முடிஞ்ச பிறகு தான் நமக்கு அது தெரிஞ்சிருக்கு. சென்னையில் ஏதோ நடத்துனதாக ஒரு செய்தியை பார்த்தோம். அது மாதிரி வெகுஜன அதிகமான செய்திகளும் நம்மால் முடிந்த அளவுக்கு நாமளும் நேயர்களுக்கு கொடுக்க முயற்சிப்போம். நீங்கள் அந்த இது போல் சொன்ன மாதிரி அடுத்தடுத்த விஷயங்களை நீங்கள் வந்து பார்க்கக்கூடிய நேயர்களும் அவங்களுடைய பெற்றோர்களும் வந்து நிச்சயம் வந்து என்ன செய்யுங்க, இதில் அந்த அந்த இது போகிறதுக்கான ஏற்பாடுகளை முயற்சிகளை பண்ணுங்க.
கண்டிப்பா.
அதில் உங்களுக்கு எந்த உதவி தேவைப்பட்டாலும் நம்மளுடைய ஆலோசகர் அவர்கள் உங்களுக்கு உதவுற தயாராக இருக்காங்க. அவங்களுடைய நம்பர் இப்போ சொன்னாங்க, அதை நம்மளுடைய <clears throat> அந்த காணொலி கீழே உள்ள டிஸ்கிரிப்ஷன்லையும் போடுறோம், அந்த கமெண்ட் செக்ஷன்லையும் போட்டிருக்கோம். தயவு செஞ்சு நீங்கள் இதை வந்து என்ன செய்யுங்க, எல்லாரும் இதை வந்து ஒரு ஒரு பொழுதுபோக்காக நினைக்காம நம்முடைய வருங்காலங்களை, நம்முடைய வருங்காலம் மற்றும் நம்ம நாட்டுடைய வருங்காலத்தையும் கட்டமைக்கல நம்மளுடைய பங்களிப்பு இருக்கிறதுக்கு மிகச்சிறந்த வாய்ப்பாக இதை நம்ம பயன்படுத்திக்கொள்ளும் என்று கேட்டுக்கொண்டதோடு இந்த இதில் நேயர்களுக்காக தன்னுடைய அரிய நேரத்தை ஒதுக்கிய சகோதரர் அனஸ் அவர்களுக்கும் winds of islam நேயர்களின் சார்பாக நன்றி பாராட்டி இந்த நிகழ்ச்சியை இத்தோடு நிறைவு செய்கிறோம். நன்றி.